ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ எதுக்குன்னா, ஒரு பாப்பா வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க, காயத்ரி அக்கா போடுற நைட்டி எல்லாமே வந்து சூப்பர் சூப்பராக இருக்குது, நீங்கள் வந்து இந்த மாதிரி நைட்டி வாங்கி சேல்ஸ் பண்ணலாம்ல, நல்ல பிஸ்னஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை சாமி, நிறையா பிஸ்னஸ் எனக்கு வந்து ஐடியா நிறைய இருக்குது. ஆன்லைனில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு எக்கச்சக்கமானது. Saree, churidar, nightie, shirt, pant, அப்புறம் கருவாடு, இந்த மாதிரி நிறையா மலிவான விலையில் வாங்கி நம்ம சேல்ஸ் பண்ணலாம், இல்லைன்னு சொல்ல. கான்டாக்ட் நம்பர் கொடுத்தா அதை வந்து ப்ரொமோஷன் நம்ம எதுக்கு கூப்பிட்றாங்கன்னு தெரியாமல் சும்மா கூப்பிட்டு பேசிகிட்டே இருக்காங்க. சப்ஸ்கிரைபருங்க, உங்கள் ஃபோன் நம்பர் கிடைக்காம இது பண்ண, எனக்கு ஹெல்ப் பண்ணுங்க, வீட்டுக்கு வரேன் உங்களை பார்க்குறக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஒரு 100 பேர் 200 பேர் இதுக்கு மேலே இதேக்கே வேலையினே கூப்பிட்டே இருக்காங்க. நாம் கொடுக்குறது ப்ராடக்ட் வாங்குறதுக்கு இது கான்டாக்ட் பண்ணுங்கன்னு சொல்லி கொடுப்போம். ஆனால் அதுக்கு மட்டும் கான்டாக்ட் பண்ண மாட்டாங்க, பேசுறதுக்கு மட்டும்தான் கான்டாக்ட் பண்ணுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேலம் பக்கத்தில் இளம்பிள்ளையில இருக்குது பார்த்தீங்கன்னா, அங்கெல்லாம் போனால் சூப்பர் சூப்பர் புடவை மலிவான விலைக்கு கூட்டு வந்து வாங்கிட்டு வந்து ஒரு 100 ரூபா லாபம் வச்சு விற்றாவே நல்ல வியாபாரம் ஆகும். ஆனால் நம்பர் கொடுத்து அப்படி பண்ணுறாங்களே, இதுக்கு ஏதாவது ஒரு ஐடியா இருந்தால் சொல்லுங்கள் கமெண்ட் பாக்ஸில்.